எப்பவுமே எதிர்பார்க்கறது தான். கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கார். நம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று காணப்படும். சில பேருக்கு இந்த உடல் சார்ந்த தொந்தரவுகள் என்பது இருந்து கொண்டிருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனா அதே 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சுக்கிரன், சூரியன், புதன், ராகு எல்லா கிரகங்களும், அதாவது 4-5 கிரகங்களின் கூட்டமைப்பு இந்த மாதம் முழுவதும் வரப்போகுது. ஒரு லாபஸ்தானத்துல உட்கார போதுங்க. லாபம் தருகின்ற மாதம் மாசி மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு எலிஜிபிளான மாதம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்ல போனா அந்த கிரகம் நேரடியாக சூரியன் முதல் கொண்டு எல்லாமே என்னன்னா 5ஆம் இடத்தை நேரடியாக பார்க்கும். அப்போ சுக்கிரன், ராகு, சுக்கிரன், அதாவது சுக்கிரன், ராகு, புதன், சூரியன், செவ்வாய் பிளஸ் ராகு, அந்த 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கார். அங்க பார்வையை நேரடியாக அங்க பதியும். குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த மாதம். ஐயா, குலதெய்வ வழிபாடை எப்பெல்லாம் நிறுத்துறோமோ அப்பெல்லாம் கொஞ்சம் சங்கடத்தை சந்திக்கிற மாதிரியோ. மேஷராசிகார் பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஆகட்டும், பரணி ஆகட்டும், கிருத்திகை ஆகட்டும், ஒரு பாதம் ஆகட்டும், எல்லாமே ஓரளவுக்கு இந்த மாதம் சரிகட்டி வருகின்ற மாதமாக மாறும். சுபம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு முன்னேற்ற பாதை என்று சொல்ல மாசி 9 தேதிக்கு அப்புறம், அதாவது மாசி மாதம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சுக்கிர பகவான் உச்சத்துக்கு போயிடுவார். அப்போ ராசிக்கு 12ஆம் இடம் விரயம் சார்ந்த விஷயத்துல கண்டிப்பாக ஆளுமைத்தன்மை இருக்கும். இந்த நேரத்துல விரயம் சார்ந்த விஷயங்கள், வெளியூர் பயணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதும் நிறைய பேர் இந்த சின்ன சின்ன உபாதைகள் வர்றது. ஏன்னா 2ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் 12ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டு சார்ந்த விஷயங்கள், அதாவது வீடோ நிலமோ வாங்குறதுக்கான பாக்கியம், சின்ன சின்ன போராட்டங்கள், மனதுக்குள்ளே ஒரு போராட்டம் என்பது இருந்து கொண்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் காணப்படும். ஏன்னா சனியோட தொடர்பு கொள்வார். சனி சுக்கிரன் சேர்க்கை பெற்றாலே நிலபுலம் சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதுவும் 12ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கே நடைபெறும். அதிலிருந்து ஓரளவுக்கு நல்ல நிகழ்வுகள் இது வரைக்கும் எடுத்து வைக்கலைங்க. ஒரு புதிய பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம், வேலைக்கு போகலான்ற எண்ணம் எல்லாம் திருப்பி பார்த்தே உதவியாயிடும். வெளியூர் போயிடலாமா, இல்லை வெளியூர் போகிறதுக்கான மாசி 9க்கு அப்புறம் பார்த்தா வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தின் மூலியமாக ஆக மொத்த நம்மளுக்கு ஓரளவுக்கு பெனிஃபிட் தருகின்ற மாதம் என்று கூட சொல்லலாம். ஒரு அதாவது சுமாரான பலாபலன் என்பது இருக்கட்டும். ரெண்டாவது பட்சம் செவ்வாய் ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் முக்கியமாக நம்மளுக்கு எல்லா விதமான நற்பலங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் ராசிநாதன் கரெக்டாக இருக்கும். அதாவது ராசிநாதன், அடுத்தது 2ஆம் அதிபதி, அடுத்தது 5ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி. சுகம் சார்ந்த விஷயங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெருகும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரனை பார்க்கணும். அந்த இடத்துல பகவானுடைய அமைப்போ யாருன்னா என்ன சுப கிரகங்கள் ஏன்னா பார்க்குதுன்னா செவ்வாய் பார்க்குறாரு. உச்சம் பெற்று நேரடியாக பார்க்கறதால சின்ன சின்ன உடல் உபாதை, தாயார் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன உபாதைகள் இதெல்லாம் இருந்து கொண்டு தான் இருக்கும். மன சங்கடங்கள், சஞ்சலங்கள் என்று சொல்ற போல இந்த மாதிரி விஷயங்கள் எப்பொழுதும் தொடர்ந்தால் போல தான் மேஷராசிக்கு இந்த மாசி மாதம் இருக்கும். ஆனால் ஒரு ஜாக்பாட் அடிச்சார் போல திருப்பியும் ஒரு லேண்டு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் மேஷராசிக்கு ஒரு அனுகூலத்தை பெறுகின்ற மாதமாக மாறும். இந்த மாசி மாதம் சிறப்பினை தரும். நான் இல்லைன்னே சொல்றேன். ஐயா, செலவே பண்ணாலும் அது நன்மைக்கான செலவினங்களாக இருக்கும். த குட்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லணும்னா இது குட்டு.
இதை செய்யறேன்யா, இது நல்லதுக்காக செஞ்சுட்டு நம்ம வேலை செஞ்சால் இது நன்மையாக இருக்கும், பிற்காலத்துக்கான யூஸ் அப்படின்ற மாதிரி ஒரு செலவீனத்தை செய்ய போகிறோம். அது நன்மை தருகின்ற செலவீனங்களாக மாறும். நிறைய பேருக்கு திடீர் லாட்டரிகள் சார்ந்த விஷயங்கள், திடீர்னு பார்த்தா இன்னொருத்தர் வீடு கட்டுறதுக்கான பாக்கியம், இல்லை லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான பாக்கியம், இதெல்லாம் வந்து மேஷ ராசிக்கு நடைபெறும். உடல் தொந்தரவுலேருந்து கொஞ்சம் விடுபடுவாங்க. இந்த கால் பாதத்தில் அடிபட்டவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகிட்டு திருப்பி பழைய நிலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு. எதாவது சொல்றது எப்படி சொல்றதுன்னா, சனி பகவானுடைய கோட்டேஜை விட அதிகப்படியான இந்த கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன் இவங்களுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்குது. முக்கியமாக சூரிய பகவானுடைய நிலைப்பாடு நன்றாக இருந்தால்தான் மனிதன் நல்லா உடம்பு தேக ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூன்றாம் இடத்துல தான் குரு பகவான் இருக்கார். அவருடைய நிலைகளும் நன்றாக இருப்பதால் ஒன்பதாம் இடத்தை நேரடியாக பார்க்கறதால ஓரளவுக்கு மனம் சார்ந்த விஷயங்கள், தெய்வ அனுகூலங்கள் நம்மளை எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே வரும். தெய்வ காரியங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. இந்த மாதம் அந்த மாதிரி காரியங்கள் ஈடுபடும். நல்லவை அனைத்தும் சேருகின்ற பாக்கியம், உறவினருடைய வருகையும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சுக்கிரன் என்று சொன்னாலே உறவினர் தான். அப்போது அந்த காலத்தில் சமாச்சாரம், முக்கியமாக திருமணம் சமாச்சாரம், இதெல்லாம் நம்மளுக்கு கைகூடுறதுக்கான மாதம் என்று கூட சொல்லலாம். இல்லறத்தில் இன்பம் இல்லாதவருக்கு இன்பத்தை அளிக்கக்கூடிய மாதமாக இந்த காலத்தில் இருக்கும். நல்லவை அனைத்தும் மேஷராசிக்காரங்களுக்கு வந்து சேரும். வண்டி வாகனங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் இவங்களுக்கு எட்டக்கூடிய பாக்கியமாக வரப்போகுது. எல்லா விதமான நற்பலங்களும் கிடைக்கும் ஐயா. பயப்படணும் அவசியம் இல்லை. ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ்வாங்க. மாசி 9க்கு அப்புறம் ஒரு லக்ஸரி வாழ்க்கை, கார் இல்லை டூ வீலர் இது மாதிரி வாங்குறதுக்கான பாக்கியம் எல்லாம் ஏற்படும். இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக நடைபெறும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.